நாட்டின் கடல் தொழில்துறையை மேம்படுத்துவதற்கு சீன இலங்கை கூட்டாண்மையை வலுவான முறையில் உருவாக்குவது அவசியமானதென கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கான சீன மக்கள் குடியரசின் தூதுவர் கிஷன் ஹங்குடன் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து இது நடத்தப்பட்ட சந்திப்பில் அமைச்சர் இந்த விடயங்களை கூறுகிறார். கடல் தொழில் மற்றும் கடல் வளத்துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு வலுப்படுத்துவதன் முக்கியத்துவம் இதன் போது எடுத்துரைக்கப்பட்டது. கடல் தொழில்துறையின் நிலைப்பாடு மேம்பாடு, நிலையான மேம்பாடு, தொழில்நுட்ப உதவி வழங்குதல், கடல் வளங்களை நிர்வகித்தல், கடல் தொழில்துறை தொடர்பான அறிவு பரிமாற்றம் ஆகியவற்றிலும் இச்சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் வளர்ச்சிக்கு சீனா தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவுக்கு அமைச்சர் இரா சந்திரசேகர் நன்றி தெரிவித்தார். இலங்கையின் கடல் தொழில்துறைக்கு எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்கொள்ள வலுவான கூட்டாண்மையை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அமைச்சர் இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று உறவுகளை நினைவு கூர்ந்திருக்கிறார் என்பதும் இங்கே முக்கியமான செய்தி. இலங்கைக்கும் சீனாவுக்கும் ஒரு வலுவான கூட்டாண்மை அவசியம் என்பதாக, இந்த கடல் துறையில் அது முக்கியமாக தேவை என்பதாக அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு கடல் தொழில்துறையில் பேசுகின்ற போது இன்றைய தினம் முக்கியமான செய்தி ஒன்று இடம்பெடுத்திருக்கிறது தினக்குரல் பத்திரிகையில். அந்த செய்தி இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பான செய்தி. அது குறித்து நாங்கள் இப்போது பார்க்கலாம். வடக்கு கடற்பரப்பில் தொடர்ந்தும் கைது செய்யப்படும் தமிழக மீனவர்கள் 11 நாட்களில் 18 பேர் கைது என்பது தினக்குரல் பத்திரிகையின் செய்தி. இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடல் தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்த ஆண்டின் ஆரம்பமான கடந்த 11 நாட்களில் 18 தமிழக கடல் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களது 3 படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றி இருக்கிறார்கள். மன்னாருக்கும் நெடுந்தீவு கடற்பரப்புக்கும் இடையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து கடல் தொழில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 8 தமிழக கடல் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களது 2 படகுகளும் இவ்வாறு மீட்கப்பட்டது. கடற்படையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் இரணைத்தீவு பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு கிளிநொச்சி நீரியல் வளத்துறையினர் ஊடாக நீதிமன்றில் முற்படுத்த கடற்படை நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதேவேளை கடந்த 8ஆம் தேதி யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்கரை பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்த கடற்தொழில் ஈடுபட்ட 8 தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் உட்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மற்றும் சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்தொழிலாளர்களை விடுவிக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழகம் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை முன்வைத்திருப்பதாக அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்த கடற்தொழில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்த ஆண்டின் ஆரம்பமான கடந்த 11 நாட்களில் மாத்திரம் 18 தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களது 3 படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள்.
என்பதும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்க இந்த கடற்தொழில் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக மாற தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீனவர்கள் ஒன்றும் விளையாட்டுக்காக வரவில்லை, தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தை இப்போது வடக்கு மீனவர்கள் பற்றியில் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்துக்காக மீன் பிடித்தால் நாங்கள் என்ன விளையாட்டுக்காக மீன் பிடிக்கிறோம் என்பதாக கேட்டு தமிழக முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அது தொடர்பான செய்தி தினக்குரல் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. ஒரு வாரத்தில் இரு தடவை முதல்வர் ஸ்டாலின் அடுத்தடுத்து கடிதம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 8 மீனவர்களை விடுவிக்க உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் கடிதம் எழுதியிருப்பதாக அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் இப்போது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்க அது ஒரு பிரச்சனையாக இப்போது இங்கும் உருவாகியிருக்கிறது. இதையடுத்து மீனவர் கைது தொடர்பில் ஒரு வாரத்தில் இரு தடவைகள் முதல்வர் ஸ்டாலின் அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். தலைமன்னாருக்கு வடக்காக உள்ள கடற்பரப்பில் இவ்வாறு இவர்கள் அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன்போது 2 மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறு இருக்க இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவதோடு மீனவ சமுதாயத்துக்கிடையே அச்சத்தையும் நிச்சயமற்ற தன்மை ஏற்படுத்தி இருக்கிறது எனவும் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதையும் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்குரிய நடவடிக்கையின் மூலம் நிரந்தர தீர்வு காண வேண்டியது அவசியம் என மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார் என்பது முக்கியமான செய்தி. என அவர்கள் வாழ்வாதாரத்துக்காக மீன் பிடிக்கிறார்கள் என்றால் வடக்கு மீனவர்கள் அல்லது இலங்கை மீனவர்கள் என்ன விளையாட்டுக்காக மீன் பிடிக்கிறார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பி தமிழக முதல்வருக்கு இலங்கை மீனவர்கள் சார்பில் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுடைய வாழ்வாதாரம் அது. எனவே அங்கிருந்து வந்து அந்த வாழ்வாதாரத்தை சூறையாடுகின்ற போது அது எங்களுக்கும் பிரச்சனையாக மாறும் என்றுதான் இலங்கை மீனவர்கள் தெரிவிக்கிற நிலையில் இந்த பிரச்சனை நீண்ட பிரச்சனையாக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இதற்கான தீர்வு இல்லாமல் இந்த பிரச்சனை தொடர்வது மிகப்பெரிய வேதனைக்குரிய விடயம் என்பதாக பலரும் கருத்துக்களை முன்வைக்க இந்த விடயம் தொடர்பாக இந்தியா சென்றிருக்கின்ற அமைச்சர் சந்திரசேகர் அவர்களும் கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். இன்றைய தினக்குரல் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. மீனவர் பிரச்சனை தொடர்பாக பல தரப்பினரோடும் சந்திப்பு, தமிழகம் சென்றுள்ள அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக தமிழகத்தில் பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடியதாக கடல் தொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். சென்னையில் இடம்பெறும் 2025ஆம் ஆண்டுக்கான உலக tamil புலம்பெயர்ந்தோர் தின நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அங்கு சென்றுள்ள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தமிழக மீனவர் அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் சந்தித்திருக்கிறார். எனவே அது தொடர்பாக அவர் தினக்குரலுக்கு வழங்கியிருக்கின்ற செவியிலேயே இந்த விடயங்களை கூறுகின்றார். மீனவர் பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக தமிழக முதலமைச்சரிடம் நேரம் கோரியிருக்கின்றோம். நெருக்கடியான நிகழ்ச்சிகள் காரணமாக இந்த காலப்பகுதியில் சந்திப்புக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை.
எதிர்காலத்தில் அதற்கான நேரம் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். எனினும் நாங்கள் மீனவர் பிரச்சினை தொடர்பில் பல்வேறு தரப்பினரோடும் கலந்துரையாடியிருக்கின்றோம். அவர்கள் அனைவரும் இழுவை மடிவலை பாவனையை நிறுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலிருந்தே கருத்துக்களை முன்வைத்தனர். மத்திய அரசாங்கத்தினாலேயே தடை செய்யப்பட்டது. அதே போன்று மாநில அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதன்படி எதிர்காலத்தில் இழுவை மடிவலை பாவனையை முழுமையாக நிறுத்த முடியுமாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதேவேளை மீனவர் பிரச்சினை தொடர்பில் தொடர்ந்தும் நாங்கள் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த எதிர்பார்த்திருக்கின்றோம். இதன் மூலம் விரைவில் தீர்வு கிடைக்கும் என்பதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை காணலாம். அதே போல தமிழகத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அயலக தமிழர் மாநாட்டில் போது மு.க. ஸ்டாலின் அவர்களை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார்கள். அது தொடர்பான புகைப்படங்கள் தினம் செல்ஃபி புகைப்படம் வீரகேசரி பத்திரிகையிலும் அதே போல தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே செல்ஃபி எடுத்துக்கொண்டவர்கள் சில விடயங்களை பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைய தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது. இனப்பிரச்சனை உள்ளிட்ட இலங்கை விவகாரம் தமிழக முதல்வரிடம் சிலவற்றை கூறினோம். இன்னொரு நாளில் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்வதாக தமிழக முதலமைச்சர் தரப்பில் தெரிவிப்பு. சுமந்திரன் தெரிவித்த கருத்தை மேற்கோள் காட்டி அந்த செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். இனப்பிரச்சனை தீர்வு உள்ளிட்ட இலங்கை விவகாரம் தொடர்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் சில விடயங்களை தாம் முன்வைத்திருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் parliament உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். சென்னையில் இடம்பெறும் 2025ஆம் ஆண்டுக்கான உலக tamil புலம்பெயர்ந்தோர் தினத்தில் இறுதி தினமான நேற்று ஞாயிற்றுக்கிழமை தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சங்கத்தில் ஒழுங்கு செய்யப்பட்ட கண்காட்சிக்கு வருகை தந்திருந்த போதே தமிழக முதல்வர் ஸ்டாலின் சந்தித்திருக்கிறார்கள். இதன்போது தமிழக முதலமைச்சருடன் சிறிது நேரம் கலந்துரையாட தமக்கு வாய்ப்பு கிடைத்ததாகவும் இவ்வேளையில் இலங்கை தமிழர்கள் தொடர்பாக சில விடயங்களை முதல்வரிடம் கூறியதாக சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை தற்போது இலங்கையில் புதிய அரசாங்கம் ஆட்சியில் இருப்பதால் அவர்களின் செயற்பாடுகள் தொடர்பில் தாம் அவதானித்து வருவதாகவும் எவ்வாறாயினும் தமது நிலைப்பாட்டில் தாம் உறுதியாக இருப்பதையும் தமிழக முதலமைச்சரிடம் குறிப்பிட்டதாகவும் சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இலங்கை விவகாரம் தொடர்பில் இன்னுமொரு நாளில் சந்திப்பொன்றுக்கு ஏற்பாடு செய்வதாக தமிழக முதலமைச்சர் தரப்பில் தமக்கு கூறப்பட்டிருப்பதாக சுமந்திரன் தெரிவித்தார். இதேவேளை தமிழகத்தில் நடைபெறும் இந்நிகழ்வில் கலந்து கொள்ள சென்றுள்ள தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தினக்குரலுக்கு கூறுகையில், நெருக்கடியான நிகழ்ச்சி நிரலால் இலங்கை விவகாரம் தொடர்பில் தமிழக முதலமைச்சரோடு சில சந்திப்புக்கு நேற்று தினம் நேரம் கிடைக்கவில்லை என்றும் இன்னும் ஒரு நாளில் அதற்கான நேரம் ஒதுக்கப்பட இருப்பதாகவும் ஸ்ரீதரன் அவர்களும் தெரிவித்த விடயங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.